ஸோ அப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு சிவாஜி சாரோ இல்லை ரஜினி சாரோ, நான் பேர் சொல்லிட்டேன், அதனால் இனிமேல் மறைக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது ஸ்க்ரீனில் இருக்கிற 100 பேர் சிகரெட் பிடிப்பாங்க, அது உண்மை. வந்து நானும் விஜய் சாரும் சேர்ந்து அடுத்த படம் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதியை பற்றி ஒரு படம் எடுக்கும்போது நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு தெரியுது. நான் உண்மையிலே ஃபெடப்பாகி தாங்க இந்த ஊரை விட்டு போனேன். முடிவு பண்ணிட்டு நான் அலைஞ்ச அலைஞ்ச உண்மையிலே நீங்கள் சொன்ன, நீங்கள் வெளில சொன்ன வெக்க கெடு பேர் டெத் சர்டிஃபிகேட்டுக்கு பணம் கொடுக்காம என்னால் கடைசி வரைக்கும் வாங்கவே முடியலைங்க. பெண்களை வந்து விமர்சனம் பண்ணுறது, சினிமாவில் வந்து இப்படி ஒரு தப்பாக காட்டுறது அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்குது சினிமாவில் பொறுத்தவரை. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். அது வந்து இப்போது சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு படிக்கிற ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு அதை வந்து ஹீரோயினாக காட்டுறோம். எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது, என்னோட பர்சனலாக. ஏன்னா ஒரு ஒரு ஸ்கூல் லைஃப்பில் யூனிஃபார்ம் போட்டிருக்கிற ஒரு பொண்ணுக்கு லவ் வருமா வராதா அப்படிங்கிறது அடுத்த பிரச்சனை. அதை தார்மீக அடிப்படையில் நம்ம காட்டக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். அதுலேயும் முக்கியமாக வந்து நான் வந்து திருப்பி வந்து நான் இண்டிவிஜுவலாக எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட் நண்பர்கள் தான். முக்கியமாக வந்து அந்த ஊரில் சாராயம் காய்ச்சறவன், சீட்டு விளையாடுறவனை ஹீரோவாக காட்டி, அந்த டைமில் அந்த பொண்ணு நடந்து போகிறப்ப இவன் கிண்டல் பண்ணுவான், கேலி பண்ணுவான். அது முறை பொண்ணாவே இருக்கட்டும், இல்லை ஓம் பொண்ணாவே இருக்கட்டும், தெருவில் போய் யூனிஃபார்ம் போயிட்டு இருக்கிற பொண்ணை வந்து சாராயம் குடிச்சிட்டு இருக்கிற ஹீரோ கேலி பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான். அந்த பொண்ணுக்கு அந்த சாராயம் காய்ச்சறவன் மேலே லவ் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்து அதை நியாயப்படுத்தும் போது அது நாளைக்கு என் ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அந்த வீட்டு பொண்ணுக்கு ஒரு யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு தெரு வழியாக போகும்போது ஒரு சாராயம் காய்ச்சறவனை பார்த்துட்டா இந்த ஹீரோ மாதிரி அவனு நல்லவனும் நினச்சிட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சிவாஜி சாரும், சாரி நான் பேர் சொல்லதுக்கு, இன்னைக்கு இருக்கிற பெரிய நடிகர்கள் வந்து தேட்டரில் சிகரெட் பற்ற வைக்கும்போது பட்டு பட்டுன்னு சிகரெட் பற்ற வச்சதை நான் பார்த்துக்கலாம். அப்போல்லாம் தேட்டரில் ஸ்மோக் பண்ணுறதுக்கு அலௌடு. ஸோ அப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு சிவாஜி சாரோ இல்லை ரஜினி சாரோ, நான் பேர் சொல்லிட்டேன், அதனால் இனிமேல் மறைக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது ஸ்க்ரீனில் இருக்கிற 100 பேர் சிகரெட் பிடிப்பாங்க, அது உண்மை. அதே மாதிரி நான் எம்ஜிஆரோட ஒரு பயங்கர ரசிகர்லாம் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் சிகரெட் பிடிக்க மாட்டார் அப்படின்னதுனால அன்னைக்கு ஜென்ரேஷனில் நிறைய பேர் சிகரெட் பிடிக்காம இருந்தாங்க, அதுதான் உண்மை. அன்னைக்கு அம்மாவை திட்ட மாட்டாங்க, ஏன்னா எம்ஜிஆர் அம்மாவை திட்ட மாட்டார், அதனால அம்மாவை திட்ட மாட்டாருன்னு அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோ ஸ்மோக் பண்ணுறான்னும் போது அதோட இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம போய் ஃபாரினில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டோம், ஆனால் அந்த டைமில் சிகரெட் பிடிச்சவங்களாம் இன்னைக்கு கேன்சர் வந்து செத்தே போயிருப்பான். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யதார்த்தத்தை காட்டணுமா இல்லை நியாயமான யதார்த்தத்தை காட்டணுமா அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு பெண்கள் அப்படிங்கிறது அழகு தான், ஆனால் அந்த அழகை அழகாக காட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஏன்னா அதுக்கு கை தட்டுறவங்க இருக்காங்க. ஒரு பொண்ணை திட்டினா கை தட்டுறாங்க, திட்டி லிரிக்ஸ் எதுனா அதை கை தட்டுறாங்க தேட்டரில். முதல்ல அந்த கை தட்டுறதை நிறுத்தணும் நீங்கள். அந்த பொறுப்பை வந்து எல்லா கிரியேட்டர்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக உணரணும். இது ஒரு ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து உண்மையிலே நீங்கள் இன்னைக்கு இப்போ இது ப்ரெஸ் மீட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் வந்து நீங்கள் கொஸ்டின் கேட்டதுனால நான் வந்து இதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும். இன்னும் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை, பட் இருந்தாலும் அது கன்ஃபார்ம் மாதிரி தான். வந்து நானும் விஜய் சாரும் சேர்ந்து அடுத்த படம் பண்ண போகிறேன். மெசேஜ் சொல்லணும்னு நான் படம் எடுக்க மாட்டேன். அந்த கதைக்குள்ளே ஒரு மெசேஜ் வந்தால் நான் பண்ணுவேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறது. அதை வந்து ஒரு சினிமா மீடியாவில் சொல்லும்போது ஒரு பயங்கர இம்பேக்ட் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லா ஒரு பெரிய ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி அவங்க ஒரு பெரிய முதலீடு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்து அதில் நாங்கள் பண்ணும்போது இந்த வந்து இப்போ நான் நீங்கள் உங்களால் நம்ப முடியாது. நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஜாதி சங்கங்கள் வந்து எனக்கு வந்து கண்டினியூவாக ஃபோன் போட்டு நீங்கள் எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலான்றாங்க. எனக்கு அவங்களாம் யாருன்னே தெரியல. அவங்க என்ன கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இல்லை அவங்க எப்படி என்ன கொஸ்டின் பண்ணலாம்? ஒரு ஜாதி சங்க தலைவர் என்னை ஃபோன் பண்ணி தம்பி ஆஃபீஸ் வாங்க உங்ககிட்ட பேசணும்னு கேட்குறாரு. ஏன் நான் அவர் ஆஃபீஸ் போனேன் எனக்கு புரியவே இல்லை. நான் போகல. எனக்கு என்ன எனக்கு கூட தான் உன் கொள்கையில் 1008 முரண்பாடு இருக்குது, நீ வந்து கேட்க வேண்டியது. அப்போ எனக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. சினிமாங்கிறது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? அவ்வளோ 83 வயசு ஒரு முதுமையான பெண்ணை வந்து கற்பழிக்கிறாங்க, 3 வயது 5 மாத குழந்தையை கற்பழிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் யார் இவங்க தெருவில் இறங்கி போராடினதா தெரியவே இல்லை. சினிமாவுக்கு உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா எனக்கு புரியல. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதியை பற்றி ஒரு படம் எடுக்கும்போது நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு தெரியுது. நான் உண்மையிலே ஃபெடப்பாகி தாங்க இந்த ஊரை விட்டு போனேன். நான் வந்து சந்தோஷமாலாம் போகல. கத்தின்னு ஒரு படம் எடுத்தேன். நான் என்ன எடுத்தேன்? நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், ஒரு விவசாயத்தை பற்றி பிரச்சனை எடுத்திருக்கேன். ஃபார்மர் சூசைட் பண்ணிட்டு இருக்கானுங்க, நமக்கு சோறு போடுறவன் செத்துக்கிட்டு இருக்கான்னு நான் ஒரு படம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம இங்கே இருக்கிற 10 ஜாதி சங்கம் நின்றுட்டு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. 10 பேர் கேஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஏன் கதை ஏன் கதைன்றாங்க. அதை விடுங்க, அதுக்கு கோர்ட் இருக்கு, அதுக்கு எல்லையும் கிடையாது. அது ஒவ்வொரு படத்தையும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஜாதி சங்கம்லாம் திடீர் திடீர்னு முளைக்குது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுதுன்னா, என்ன படம் பண்ணுறேன் என்ன கதை இருக்குன்னே தெரிஞ்சிக்காம ஒரு 10 பேர் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதனால டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பயப்படுறாங்க, கவர்மெண்ட்டும் எந்த காலத்துலையும் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஒரு பயம் வருது. ஒரு ப்ரொடியூசர்ஸ் பயப்படுறாங்க, சார் ஏதாவது கருத்து சொல்லுங்கள், ஆனால் உங்கள் கருத்து போராட்டம்லாம் வரக்கூடாது, ஈஸியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அறிவுரையாக சொல்லுங்கள், யாரையும் திட்டாமல் படம் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நமக்கு வந்து ஏன் நம்மக்கிட்ட நான் இருக்கிற நல்ல என்டர்டெயின்மெண்ட் ஃபில்ம் எடுப்போமே, ஏன் ஜாதி பற்றிலாம் எடுப்பானே அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நிச்சயமாக எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்குது, நமக்கு பாதுகாப்பு இருக்குது, படத்துக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது கண்டிப்பாக நான் எடுப்பேன்.
அது தெரியும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம ஐஸ் சாப்பிட்டா நாளைக்கு சளி பிடிக்கும் தெரியும்ல. இது வந்து ஒரு சின்ன விஷயம்தான். ஏன்னா அந்த டைம்லேயும் அது இருந்துச்சு. என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து எங்கள் அப்பா இறந்தார். எங்கள் அப்பா இறந்தப்போ டெத் சர்டிஃபிகேட்டுக்கு நான் பணம் கொடுத்தேன். அப்போ வந்து என்னென்னா, ஊரில் என்ன சொல்லுவாங்க, 30 நாளைக்கு ஊரை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு. அப்போ நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்பா இறந்துட்டார். ஸோ இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இது ஊரில் இருக்கேன். இப்போ டெத்தை ரிஜிஸ்டர் பண்ணணும். பர்த்தை ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி டெத்தை ரிஜிஸ்டர் பண்ணி நான் சர்டிஃபிகேட் வாங்கணும். எங்கள் இந்த மாதிரி இன்னார் வந்து இருந்தார், இன்னைக்கு இந்த மாதிரி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த டெத் சர்டிஃபிகேட்டுக்கு சுடுகாட்டில் டெத் கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க சுடுகாட்டில். இதை கொண்டு போய் நம்ம கார்பரேஷனில் கொடுத்தா அவங்க டெத் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. இதுதான் இது. இந்த டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு நான் வேலைலாம் வாங்க போகிறது கிடையாது. எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன், இந்த கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறேன். இதை சொல்கிறதுக்கு வந்து பணம் வேணும்னு கேட்டார். எவ்வளோ அப்போ எவ்வளோ ஞாபகம் இல்லை, ஒரு 500 ஏதோ கேட்டிருப்பாங்க. கேட்டோம், எனக்கு இல்லை சார், எனக்கு இல்லை, எனக்கு நீங்கள் கொடுக்க வேணாம் சார், எனக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னும் 30 நாளைக்கு நமக்கு வேலை கிடையாது. சரி, இது இந்த டெத் சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து பணமே இல்லாமல் வாங்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு நான் அலைஞ்ச அலைஞ்ச உண்மையிலே நீங்கள் சொன்ன, நீங்கள் வெளில சொன்ன வெக்க கெடு பேர் டெத் சர்டிஃபிகேட்டுக்கு பணம் கொடுக்காம என்னால் கடைசி வரைக்கும் வாங்கவே முடியலைங்க. நான் விஓக்கு பார்க்குறேன், தாசில்தாரை பார்க்குறேன், அவரை பார்க்குறேன், இவனை பார்க்குறேன், எல்லாரையும் பார்த்தேன். ஒரு டெத் சர்டிஃபிகேட்டு கூட பணம் இல்லாமல் வாங்க முடியாத ஒரு கேவலமான இடத்துல நம்ம இருக்கோம், கேவலமான சொசைட்டியில் நம்ம இருக்கோம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது என்னுடைய படம் நான் எடுக்கும்போது எனக்கு தெரியுமே, டெத் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் பணம் வாங்குறீங்கன்னா வீடை மட்டும் ஒழுங்காக அலோவ் பண்ணுவாங்க, பில்டிங் மட்டுமே ஒழுங்காக இது பண்ணுவாங்க. எவன் சாயில் டெஸ்ட் ஒழுங்காக பண்ணுறாங்க, சாயில் டெஸ்ட் ஒழுங்காக பண்ண மாட்டாங்க எனக்கு தெரியும். ஏன்னா சாயில் டெஸ்ட்லாம் ஒழுங்காக பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி பல ஏரிங்க உயிரோட இருந்திருக்கும், பல குளங்கள் இன்னும் உயிரோட இருந்திருக்கும். அதெல்லாத்தையும் மூடி மூடி கொண்டு கொண்டு தானே நம்ம பில்டிங் கட்டிருக்கோம். இந்த ஒரு பில்டிங் மட்டும் கிடையாது, கடவுள் புண்ணியத்தில் எதுவும் நடக்கக்கூடாது. அட்லீஸ்ட் அது சின்ன பாதிப்பு இருக்கும் போதாவது அங்கே இருக்கிறவங்க உஷாராகி பண்ணியிருக்கணும். அதில் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருவேளை அது அந்த மௌலிவாக்கம் பில்டிங்கை இனாகரேட் பண்ணி அதில் ஃபுல்லாக ஜனங்க இருந்து ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என்ன ஆயிருக்கும், நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாதுல்ல. ஸோ எங்கே வந்து ஊழல் இருக்கோ அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ பாருங்கள், 72 தடவை சென்னை ஏர்போர்ட்டு இடிஞ்சு அந்த கிளாஸ் உடஞ்சிருச்சு, அதை உடஞ்சிருச்சு. நம்ம ஏர்போர்ட்டு இடிஞ்சு விழுறதுல உலக சாதனை பண்ணிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டை கட்டி அவன் உலக சாதனை பண்ணிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாட்டிலையும். நம்ம வந்து ஏர்போர்ட்டு எத்தனை தடவை இடிஞ்சு விழுந்ததுன்னு சொல்லி நம்ம கவுண்ட் பண்ணி 72வது தடவை விழுந்து 81 எவன் மண்டையிலையும் கீழே விழலை, அதனால இன்னும் பெருசாகல. அதில் விழுந்து யாராவது ரெண்டு பேர் போய் சேர்ந்தாங்கன்னா அப்போ அது எக்ஸ்க்ளூசிவ் நியூஸாக வரும். ஸோ என்ன தெரியும் பேசிக்காகவே, எங்கெங்கே ஊழல் இருக்கோ, எங்கெங்கே அந்த கரையான் இருக்கோ அந்த இடத்துக்கு அது இம்பேக்ட் கொடுத்து தான் ஆகும். ஸோ மௌலிவாக்கம் மாதிரி ஒரு விஷயங்கள் திருப்பி நடக்கக்கூடாது, நம்ம கடவுளை வேண்டிக்கணும், அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும், நம்ம எல்லா நம்பிக்கையும் போச்சு.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.